மயில் வாகனத்தில் அந்த முருகா வேலவா விநாயகப் பெருமானே, என் குருநாதனே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கண்கண்ட தெய்வம் கருப்பசாமி, உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுத்து வாக்கு கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்து இறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி பக்தராக பாண்டிச்சேரி.
ஒழுங்கா நில்லுங்க. ஏய் சரியா நில்லுங்க. அங்கே 2 பேர் நின்னுக்காங்க, இங்கே 2 பேர் நின்னுக்காங்க. முதல் உத்தரவு பாண்டிச்சேரி. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் ஒன்று மனசாட்சி, அது தெய்வத்தின் சாட்சியமாம். நான் உத்தரவு கொடுத்து குழந்தை வரம் பெற்று வெற்றி அடைந்து வந்த செல்ல மகன் காலில் வந்துட்டு வரலாம். பாண்டிச்சேரியா உனக்கு? பாண்டிச்சேரியா பாண்டிச்சேரி மாவட்டமா? ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி ஏறு ஏது மாறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பிள்ளைக்கு குழந்தை வர வேணும்னு சொன்னேன். ஆம்பளை பிள்ளை பிறப்பா, ராஜா ராமுன்னு பேர் வைடான்னேன். ஆம்பளை பிள்ளை பிறந்துட்டானா? ஆனால் பேர் மட்டும் நான் சொன்ன பேரை வைக்கலையே,
பையன் மருமகன் ஒத்து
ஒத்து வரல. அதே மாதிரி உன்னுடைய வியாபாரத்தை வெற்றியாக்கி தரோம்னு சொன்னேன். இப்போ திசை தவறாமல் தளராமல் வெற்றி நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து ஒரு வீடு ஒன்று அமைச்சு தரத்துக்கு இன்றைக்கி உத்தரவு சொல்லத்தான் உன்னை கூப்பிட்டேன்டா. கால் வந்துட்டு வா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமும் இல்லை, விதி செய்த குற்றமும் அன்றி வேறு ஏதம்மா. வேற என்னப்பா வேணும்? உன் கடனை தீர்த்து தாரேன், வீடும் வாங்கி தாரேன். இந்தா இந்த பணத்தை கொண்டு போய் வீட்டில் வை, செல்வம் பெருகும், ஐஸ்வர்யமாக இருப்பான். சாமி, நான் ஒரு தொழிலை ஆரம்பித்து நஷ்டப்பட்டிருக்கேன், அதை எனக்கு சரி பண்ணி தரணும்னு கேட்டு வந்தவங்க வாங்கப்பா, கால் வந்துட்டு வரலாம். கசாப்பு கடை கிடக்கு, எங்கே அழகு.
நீ இருக்க இடத்துக்கும் கசாப்பு கடைக்கும் எவ்வளோ தூரம்?
கொஞ்சம் சொல்லுங்க.
நடந்து போயிடலாம்.
ஆ.
குதிரை அந்த பக்கம் போகுது, அதான் கேட்டேன். பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்கும் தெருமுனையில். என்னடா அங்கே தள்ளி போனால் முனியேஸ்வரர் வராரா? இருக்காரா? அந்த லாஸ்ட்டில் ஒரு தெருவினுடைய கடைசியில் வரார. கால் வந்துட்டு வா. ஆ வா. உன் தொழிலில் நான் தடையில்லாமல் நான் காப்பாற்றி தந்துடுறேன். கடன் படாமலும் வெற்றியாக்கி தரேன். ஒரு இடத்துல பணத்தை கொடுத்து நீ ஏமாந்துருக்க. ஏமாந்து பணம் வந்தால் உறவு இருக்காது, உறவு இருந்தால் பணம் இருக்காது. உறவு வேணுமா பணம் வேணுமா? ரெண்டும் தர முடியாதுப்பா, ஏதாவது ஒன்று தான் கொடுக்க முடியும்.
பணம்
பணம் வந்தால் போதும், உறவை பற்றி கவலைப்படலையே. உன் மச்சினை உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டா, ரூபாயை தந்துடுறேன். கால் வந்துட்டு வா. உனக்கு உண்மையை தானே சொல்லணும், பொய் பேசக்கூடாதுல்ல. ம். அதே மாதிரி இந்த பிள்ளையினுடைய ஆழ் மனதை பார்த்தேன். ஒரு 3 ஆண்டு காலங்களாகவே அவனுடைய உள்மனதில் ஒரு பய உணர்வும் மன அதிர்ச்சியும் பெற்றிருக்கு. இரவில் படுத்திருக்கும் பொழுது தூக்கம் வராமல் எழுந்து இருப்பதும் மனக்கோளாறு செய்வதும் நடந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி கல்வியில் ஊக்கமில்லாத தன்மையும் திடீரென்று கைகாலை உதறுவதும் போன்றது இருந்து நடக்கும். நடக்கா? கால் வந்துட்டுவான், கால் வந்துட்டுவாடா. இந்த நிலைகளுக்கு வேறு எதுவும் தீய ஆவிகள் எதுவும் தொட்டிருக்குமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்தில் இருக்குது. ஆவியும் தொடலை, பேயும் தொடலை, இது ஒரு மனப்பேய். ஆனாலும் இந்த மனதை சீர்திருத்தி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? வரக்கூடிய பௌர்ணமிக்கு வந்து உன் பிள்ளையை நல்லா ஆக்கிக்கலாம். வாமா, பக்கத்தில் வா. இன்னையிலிருந்து உனக்கு கல்வி தொடங்கும், ஆரோக்கியம் பெருகும்.
இன்னும் கொஞ்சம் கெட்டியாக.
நல்லா படிச்சு வருவான், டாக்டர் ஆகுவான். இந்தா ஐஸ்வர்யமாக இரு, செல்வம். ஆ சரி. கருப்பசாமிக்கு அதே பாண்டிச்சேரி எல்லை எனக்கு தொழிலை வளப்படுத்தி தரணும்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? தொழில் பற்றி கேட்டிருக்கு. என்ன தொழில் தான் தம்பி? கால் வந்துட்டுவாங்க. 1 2 3 4 5 6 வரலாம். கேட்டவரெல்லாம் பாடலாம். என்னடா தம்பி, உங்கள் தாத்தாவுக்கு எத்தனை பொண்டாட்டிடா?
ஒன்றுக்கு மேற்பட்ட பொண்டாட்டியை காட்டுதார, யார் அது? உங்கள் முன்னோர்களில் உனக்கு தெரியல. உங்கள் ஆத்தா வழியில் 2 பொண்டாட்டி கட்டினவன் இருக்கான். உங்கள் ஐயா அம்மா வழியில் கால் வந்துட்டுவான். 1 2 3 4 5. ஆ இருக்கா? கேட்டு பார்க்குறேன். வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு விநாயகரை தாண்டி தான் உன் வீட்டு எல்லைக்கு போக வேண்டியிருக்கு. ஒரு பிள்ளையாரை தாண்டி. என்ன ஒன்று சொல்ல மாட்டேங்க?
அம்மன் கோயில்.
அம்மன் இருக்குது, பிள்ளையார் இருக்குது, பக்கத்தில் வா. அந்த இடத்துக்குள்ளே நான் போய் ரொம்ப தூரமாக போனோன்னா தும் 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 இசைக்கருவிகளை விற்கிற இடம் எங்கப்பா இருக்குது? மியூசிக்கு சம்மந்தமான பொருள்களை விலை பேசி கொடுக்குற இடம் எங்கே இருக்குது?
இல்லை, கற்றுக் கொடுக்குற இடம் தான் இருக்குது.
உங்கள்
கற்றுக் கொடுக்குற இடம் தான் இருக்குது பக்கத்தில்.
மியூசிக்கு கற்றுக் கொடுக்குற இடம். சரிதானா? கால் வந்துட்டு வா. அதான் தும் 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 தா தீ தொம். வரலாம். இப்போ 2.25 ஆண்டுகளாக உன்னுடைய பண நஷ்டமும் கடன்பட்டு மனவேதனை இருக்கும். அதனால் சில நண்பர்களை நம்பி தொழிலுக்காக பணத்தை போட்டுட்டு மனவேதனையால் இப்போ நீ இருப்ப. இதெல்லாம் நடக்கும். ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தமாக வழக்கு பதிவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துக்கிட்டு இருக்கு. அதில் உனக்கு வெற்றியாக்கி ஜெயிச்சு தாரேன். வேறு என்ன வேணும்?
எதில் போனாலும் பிரச்சனை ஆகுது, சிக்கலாகுது, எதுவுமே கை கூட மாட்டேங்குது.
அந்த பிரச்சனையை வெற்றியாக்கி ஜெயிச்சு தாரேன். பிறகு என்னைய பார்த்துட்டு போ.
வேறு எனக்கு வேறு ஏதாவது தவறு நடந்திருக்குமா? வேறு யாராவது இருந்திருக்காங்க?
இருக்குது, நடந்திருக்கு, நடந்திருக்கு.
அது எப்படி ஐயா?
பிறகு சொல்லு. கால் வந்துட்டு வாடா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. என்ன முருகா நீ வார, என்ன விஷயம்? முருகன் கோயில் எங்கடா இருக்கு தம்பி?
உங்கள் வீட்டில் தூரமாக தான் இருக்குது.
கால் வந்துட்டு வா. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். என்னப்பா வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்னு சொல்லு.
நீங்களே சொல்லுங்கள்.
நீ கேட்குற வரத்தை கொடுன்னு உத்தரவு. அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
எவ்வளோ காலம் நான் உயிரோட
இந்த கேள்விக்கு அர்த்தம்,
தெரியல. உங்ககிட்ட அதுக்கு எவ்வளோ வருத்தம் சொன்னேன்.
கல்யாணம் முடிச்சிட்டியா?
சார் வீட்டில் தான்.
பொண்டாட்டி எங்கே இருக்கா? அவளுக்கு உனக்கு என்ன மன வருத்தம்?
எனக்கு ஒன்றும் வருத்தம்
அவளுக்கு
இல்லை. ஏதோ ஒரு பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சம் ஓடிட்டு இருக்கு, அவ்வளோதான்.
கால் வந்துட்டு வா. அதான் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு பாட்டு பாடினேன். மனசார உட்கார். செய்யாத குற்றத்துக்கு பழி சொல்லுகிற மனப்பக்குவமும் உறவினர்களால் உதவி தள்ளக்கூடிய வேதனையும் விதியும் இப்போ உனக்கு நடந்துக்கிட்டு இருக்கு.
புரியுதா? உன்னுடைய செயல்களில் குற்றம் உண்டுமா அப்படின்னு கேட்டால் அப்படி எதுவும் நடக்கலை. ஆனால் உன்னுடைய கிரக நிலைகள் வந்து உன்னை இப்போ மனவேதனைக்குரிய சக்தியை கொண்டு வந்து விட்டுருக்கு. உன்னுடைய உயிருக்கு கண்டம் ஒரு பொழுதும் வராது. இன்னும் 29 ஆண்டுகள் உனக்கு வந்து ஆயுள் இருக்குது. இடைப்பட்ட காலத்தில் சில எதிரிகளால் தாக்கப்படக்கூடிய நிலைமை ஏற்படுமோ அப்படி என்ற ஒரு சூழ்நிலைகள் உன் கற்பனையில் தோன்றும். அப்படி ஒன்றும் நடக்கவே செய்யாது. கால் வந்துட்டு வரலாம். அது கற்பனைன்னு தான் சொல்லியிருக்கேன், உண்மை கிடையாது. என்ன வேணும்ப்பா? இந்தா ஆயுளுக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றுறேன், நிறைய பணம் கிடைக்கும், தைரியமாக இருக்கு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு மதுரை அரசாளும் மீனாட்சி. மதுரை,
மதுரை பக்தராக மதுரை,
மதுரை. அதுக்காக மேலூர் பக்கத்தில் உள்ளவங்க வந்துடக்கூடாது.
மதுரை மட்டும்.
இடம் சம்பந்தமாக மனவேதனை அடைந்து வந்தது யாருப்பா? நிலம் இடம் சம்பந்தமாக வருத்தப்பட்டு வந்தது யாரு? மதுரை. அம்மா, நிலம் இடம் சம்பந்தமாக பாதிக்கப்பட்டு வந்தது யாரு? வாங்க. யாரெல்லாம் வந்தியே? என்ன இடம் பிரச்சனை? கால் வந்துட்டு வாங்க. மாலை போட்டதாங்கள பிற வர சொல்லுங்க. 3 ஆண்டு காலங்களாக சொந்தமாக மனை அமைய வேண்டும் என்பதற்கு முயற்சி செய்து எந்த காரணத்திலும் அமையாததுக்கு வேற ஏதும் தடைகள் இருக்கா, அல்லது வேற ஏதும் மந்திரதந்திரத்தால் பாதிக்கப்பட்டிருப்போமா, குடும்பத்தில் ஒற்றுமை குறைவான நிலைகள் ஏற்படுத, இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும்னு கேட்கணும்னு நீ வந்திருக்கிற. உண்மைதானே? கால் வந்துட்டு வா.
கொஞ்சம் அமைதியாக இருக்க பக்தர்கள்.
இப்போ தான் நல்லா இருக்குது. சில கொஞ்சம் வெண்ணிதானா. இந்த தை மாதத்தில் உனக்கு வந்து குடியிருக்கிறதுக்கு ஒரு மாளிகை வாங்கி தரேன். வேற என்ன வேணும்? இந்தா இந்த கனியை கொண்டு போய் வை, எதிர்பாராமல் வெற்றி ஆகிருவேன். போயிட்டு வா. கருப்பசாமி, என் பிள்ளையினுடைய மனதை திருத்தி கொடுன்னு கேட்டு வந்தவங்க கால் வந்துட்டு வரலாம். சூடு இல்லை. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
பேசாம இருங்க. ஏய் பேசாமா பொம்மை நாட்டி. ஆமாம், பொம்மை நாட்டினா பெண்மணின்னு அர்த்தம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மந்திர மந்திரத்தால் உன் பிள்ளைய மசக்கி வீட்டை விட்டு கூட்டு போயிட்டாங்க. இப்போ அதனால் என் பிள்ளை அங்கே இருக்குமா அல்லது என்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பீங்களா ஐயா அப்படின்னு ஒரு கேள்வி உனக்கு. உன் பிள்ளையை கொண்டு வந்து சேர்த்துருந்தா அவன் மனம் திருந்தி வந்துடுவான்,
வீட்டுக்கு வந்துடணும் சாமி.
சந்தோஷமாக வெற்றி அடைவான்.
சரி.
கிடாய் எங்கேயும் வெட்ட வேண்டியிருக்கா?
ஆமாம் இருக்கு.
எங்கே?
என் குலசாமி இருளப்பு சாமி எங்கள் பாத்தியனூரில் இருக்கு.
எந்த ஊரில் இருக்காரு? ஆடி ஆட்டி ஜாமுன்னு போ. கருப்பசாமிக்கு பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது வாமா. யாருமா அது அந்த பிள்ளை? பொம்பளையா? கால் வந்துட்டு வாங்க. என்ன கருப்பசாமி? சடாமுனி ஜடாமுனி ஜடாமுனி. என்ன உங்கள் வீட்டு பக்கத்தில் முனீஸ்வரர் இருக்காரா?
இருக்காங்க.
என்ன விஷயம்? அங்கே நல்லா கும்பிட்றீங்களா? சரி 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 சரி. ஆமாம், சரி, ஓகே. இப்போ என்ன வேணும் உங்கள் பிள்ளைக்கு?
வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்கான், படிக்கிறான்.
கண்ணை மூடு பாப்பா, நீ கண்ணை மூடுப்பா. கால் வந்துட்டு வரலாம், உட்காரலாம். உன்னுடைய வீட்டுக்குள்ளே இறந்து போன ஒரு ஆத்மா ஒன்று வருதுப்பா, முன்னோர்களுடைய ஆத்மா. அதை கும்பிடுறீங்களா? கைவிட்டுட்டீங்க. பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வா. உன் பையனை போய் நான் பார்த்தேன். அவனுக்கு மனம் சம்பந்தமான பாதிப்பு அடைஞ்சிருக்கான். நல்லா புரிஞ்சுக்கணும். மனசு சம்பந்தமாக பாதிப்பு அடைஞ்சிருக்கான். எதையும் விழித்து பார்க்க மாட்டான், யார் சொன்னாலும் கேட்க மாட்டான். அவன் இஷ்டத்திலே இருப்பான். அவனாக எந்திப்பான், அவனாக போவான். இதுதான் நடக்கும். அது எப்படி ஏற்பட்டுச்சு? வேறு எதுவும் மந்திரதந்திரத்தால் நடந்திருக்குமா? அல்லது இது விதியின்படியே நடக்கா? இதில் திருப்பம் ஏற்படுமா ஏற்படாதா அப்படிங்கிற மனக்குழப்பம் உங்கள் மனையில் இருக்குது. அவனை சீர்திருத்தி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டுவாங்க. ஆ வரலாம். இந்த கனியை அப்படியா கேட்டுப்போம். அழகர் மலை கருப்பசாமியை போய் பார்த்தியாப்பா?
இந்த
அழகர் மலை கருப்பசாமி, அழகர் கோயில்.
நான் போயிருந்தேன்.
என்ன சொல்லிட்டு வந்தேன்?
நல்லபடியாக பையன் நல்லா காப்பாற்றா நல்லா இருக்கணும் வருந்தார்.
இந்தா கூட இருந்து நான் காப்பாற்றுறேன். அப்படி இந்த கனி அவனை சாப்பிட சொல்லி ஜெயிச்சு தாரேன், வெற்றி ஆயிடுவேன். பௌர்ணமிக்கு வந்து சேருங்க, சாப்பிட்டு போங்க, அரைகுறையாக போயிடக்கூடாது. கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாருப்பா? வீட்டில் திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? அப்படியா? கல்வி சம்பந்தமாக மதுரை கணவன் மனைவி. உங்கள் மனைவி எங்க? கணவன் மனைவியாக வந்திருக்கிறவங்கள வர சொல்லிருக்கையா. முத்தான முத்தளவோ. அடுத்து கடன்களால் பாதிக்கப்பட்டு வந்தது யாரு? முன்னால் வந்து நில்லுங்க. வாப்பா. என்னப்பா வேணும்?
ஒரு வருஷமாகவே பிரச்சனையாக தான் இருக்கு.
என்ன பிரச்சனை?
ஒரே சண்டையாக இருக்கு.
கண்ண மூடுமா? நல்ல கண்ண மூடு. C C C C. ரெண்டு ஒன்று போல கால் வந்துட்டு வாங்க. மன்னிக்க வேண்டுகிறேன், செய்த தவறுக்கு வருந்துகிறேன். ஏப்பா எங்கேயாவது சமாதி எதுவும் கும்பிட போவியா?
சீரியஸாக மாதிரி இடைக்காட்டு போவேன், இல்லை ஊரில் போய் முருகன் கோயில் போவேன்.
எங்கே இருக்குது? என்ன என்ன சமாதி அது?
இல்லை சித்தர்கள் அங்கே போய் கும்பிடுவேன்.
அப்படியா? 1.25 ஆண்டுகளாக கொஞ்சம் கிரகங்கள் சரியில்லாமல் ரெண்டோரும் மனதார தூங்கக்கூட முடியாத வேதனை நடக்கும். தற்கொலை செய்து கொள்வோமாங்கிற ஒரு எண்ணம் உள்ளத்தில் தோன்றி மறைகிறது. இதுக்கு வேற யாரும் மாறுபாடு செஞ்சு செய்வன கோளாறு நடந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு உங்கள் உள்ளத்தில் இருக்குது. யாருமே செய்யலை. இது கிரகங்களாலான விஷயம். அதனால் மனதை பக்குவப்படுத்தி உங்களை இன்பமாக வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வாங்க. இந்தா, இனிமேல் உன் மனதில் கோபமும் வெறுப்பும் வராது. இன்னையிலிருந்து அதை நிப்பாட்டியாச்சு, வெற்றி உண்டு. இந்தாடா, மன நிறைவோடு வாழ்வாய், இன்புற்று இருப்பாய். இந்தா தொழில் வாங்கும், சந்தோஷமானவா. சாப்பிட்டு போங்க. கால் வந்துட்டு வாங்க.
நான் பட்ட கடன் எத்தனையோ பாரினில் உண்டு. நீதிமன்ற வழக்கு யாருக்குப்பா? வாயா, என்ன வழக்கு நீதிமன்றத்தில் அப்படின்னு நினைக்காங்க. பக்கத்தில் வா. உன் வீட்டு வாசலுக்கு போனேன், ஒரு நாய் வந்துச்சு. பைரவர் எங்கே இருக்கிறார்? உங்கள் வீட்டில் இருக்காரா? கால் வந்துட்டு வா. 3 ஆண்டு காலங்களாக ஒரு சில மனிதர்களை நம்பி கடன்பட்டு சில பேர்களுக்கு உதவும் பொருட்டாக இன்னொருத்தங்கிட்ட வாங்கி மாட்டி கடைசியில் போலீஸ் வழக்கு வந்துருமோங்கிற பயமும் குழப்பமும் நடந்து வாழவா சாகவாங்கிற ஒரு செய்தியோடு என்னை எப்போ பார்க்க வந்திருக்கீங்க. கால் வந்துட்டு வாங்க. நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம். உன் கடனை தீர்த்து உன்னை செல்வாக்கா வாழ வச்சா போதுங்களா? வேற என்ன வேணும்?
பிள்ளைங்க படிப்பு வரணும் சார், பெரிய.
ஒரு பிள்ளையினுடைய படிப்பில் வெற்றி கிடைக்கும், இன்னொரு பிள்ளைக்கு கொஞ்சம் அறிவு மந்தம், புரியுதா? ஆனால் அதை டெக்னிக்கலான தொழிற்கல்வி சம்மந்தமான படிப்பை உருவாக்கி நான் வெற்றியாக்கி தரேன். அதில் நீ எந்த கவலையும் பட வேண்டாம்.
வெளிநாட்டுலேருந்து வந்திருக்காங்க போகலாமா?
இந்தா வெற்றி மாலை கொடுப்பான், கூப்பிடுங்க ஐயாவை.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு.
அங்கே உள்ள வேலையும் உனக்கு கிடைக்கும், நிறைந்த கோடி அதிர்ஷ்டமும் கிடைக்கும். ஜெயிச்சு வா, சந்தோஷமா இருமா, வெற்றி உண்டு. சாப்பிட்டு போங்கப்பா. ஆ, மாலையை பற்றி விளக்கம் சொல்லி கொடுறா பாப்பா. நீதிமன்றத்து வழக்கு. அடுத்து பொம்பளை பிள்ளை மனசை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? என்னப்பா உன் பொம்பளை பிள்ளைக்கு என்னாச்சு? யாருமா ஊடால சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குது? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா. ராஜாங்கம், அருமையான பாட்டு. என் ராஜாங்கம். எப்பா அரசை எதிர்த்து கேஸ் போட்டிருக்கே, இல்லாட்ட கவர்மெண்ட் உனக்கு கேஸ் போட்டிருக்காடா
நீதிமன்றத்தை
நீதிமன்றத்தில்?
நான் வேலைக்கு சேர்ந்தேன் சாமி, டிஎன்பிஎஸ்சி மூலியமாக.
சரி, தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில்
பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க.
கால் வந்துட்டு வா.
பக்கத்தில் வா, கண்ணை மூடு, மனசு அலைப்பாயுது. ஒரு நிலைப்படி என்னைய மட்டும் தானே. இந்தா இந்த பெருவரலை பிடி பார்ப்போம். சிக்குன்னு பிடியா? கண்ணை முடிக்கா. 3 முறை உன்னுடைய வழக்கு தள்ளுபடி ஆகிருக்குடா, சரியா?
ஆமாம்.
இப்போ வரக்கூடியதில் உனக்கு விசாரணை செய்து வெற்றியை வாங்கி தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வா. வாப்பா, பக்கத்தில் வா. வேற இன்னும் ஒரு கேள்வி இருக்குது, என்னப்பா வேணும்?
வருமானம்.
இந்தா வருமானத்தை தாரேன். வாயை கொஞ்சம் அடக்கிக்கா, ஜெயிச்சிருவ போ.